எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது பாலக்கீரை வச்சு ஒரு சூப்பராக ஒரு எக் ஆம்லேட் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாலக்கீரை ஜென்ரலாக வெயிட் லாஸ்க்கு சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான கீரை. ஜஸ்ட் வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஈஸியாக குக் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்லாம். வாங்க இந்த டேஸ்டியான பாலக்கீரை எக் ஆம்லேட் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்க்குறேன். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வந்து சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா நைஸாக கொஞ்சம் மீடியமாக வதங்கட்டும். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து முட்டைக்கு எப்போதுமே ரொம்ப ஜாஸ்தியாக போடாதீங்க. எல்லாமே வந்து மு முட்டை வந்து நம்ம எப்போதுமே வந்து ஆம்லேட் போடுறோம் அப்படின்னா கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். இப்போது உப்பு போட்டு வதங்கினதுக்கு அப்புறமா பாலக்கீரை வந்து ரெண்டு தடவை வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஜஸ்ட்டு கத்திரிக்கோலை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடும். இப்போது இந்த கீரையை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பை வந்து மீடியமாக வச்சு வ வதக்குங்க. இது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக வந்து சுருங்கி வந்துடும். இதுக்கு கொஞ்சமாக வந்து இந்த கீரைக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி வதங்கி இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா இதுக்கு போடக்கூடிய மசாலா தூளெல்லாம் என்னென்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் மூணு முட்டையை உடச்சி நான் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாமே ஈக்குவலாக இருக்கணும். இதை வந்து அந்த முட்டையோடு கலந்துக்கலாம். இந்த முட்டையிலே நீங்கள் தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த பாலக்கீரைக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்தேன். அதை இதில் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து விஸ்க வச்சு கலந்ததுக்கு அப்புறமா எல்லா கீரையுமே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எல்லா கீரையும் சேர்த்துட்டு நம்ம வந்து அதை நல்லா வந்து விஸ்க வச்சு நம்ம கலந்து விட்டுறலாம். நம்ம வந்து தோசைக்கல்ல நம்ம வந்து கம்மியாக வந்து முட்டை வந்து சின்னதாக அழகாக ஊற்றணும். அப்போ தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ எல்லாமே நான் நல்லா வந்து கலந்து விட்டுடுறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்றி நல்லா ஹை ஃப்ளேமில் ஹை ஃப்ளேமில் காய வச்சுட்டேன். நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போது ரொம்ப கம்மியாக வந்து ஒரு சின்ன கரண்டியால் ஒரு ரெண்டு கரண்டி இந்த மாதிரி ஊற்றுறேன். கீரையை வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீடியமாக அடுப்பை வச்சுக்கிட்டு வேக விடுங்க. அடியில் இந்த மாதிரி கொஞ்சம் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா திருப்பி போடுங்க. அடுப்பு வந்து மீடியமாக வைங்க. சிம்மில் வச்சிங்க அப்படின்னா அந்த இந்த முட்டை வந்து பார்த்திங்கன்னா குக் ஆகும்போது டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ வந்து ரெண்டு பக்கமும் கொஞ்சம் ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்துட வேண்டியதான்.
இது ரொம்ப ஈஸியாக வந்து பண்ணிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது நம்ம வந்து ஏதாவது ஒரு கீரையை வச்சு இந்த மாதிரி ஆம்லேட் பண்ண முடியுமான்னு யோசிப்பீங்க. இதில் வந்து இந்த பாலக்கீரை போட்டிருக்கேன். நீங்கள் முருங்கைக்கீரை கூட நீங்கள் அதை மட்டும் தனியாக போட்டு ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாலக்கீரையில் இந்த மாதிரி எக்கு வந்து ஆம்லேட் போட்டு செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இந்த ரெசிபி இந்த வீக்கெண்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் என்னோடய யூடியூப் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் கூட ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.